பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கும் வந்து ஒரு பொதுவான டாபிக் தான். ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து நம்ம ஆர்கானிக் ஃபுட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். ஆர்கானிக் ஃபுட்டு காஸ்ட்லியாக இருந்தாலும் அந்த வெஜிடபிள்ஸை வாங்கி சாப்பிட்டால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சாப்பிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணி உடம்புல என்ன கோளாறு, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்குண்டான வைத்தியத்தையும் செய்து கொண்டே தான் இருக்கிறோம். எல்லாம் நல்லதுதான். சில பேர் பாருங்களேன், பிளட் ப்ரெஷர் வந்துருச்சு, இல்லை கொலஸ்ட்ரால் வந்துருச்சு, அதனால அதுக்கு தனியாக மருந்து சாப்பிட்றாங்க. சில பேருக்கு இருதயம் வந்து பலகீனமாக இருக்கின்றது, இல்லை வால்வு அடப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ண போய் கடைசியில் ஆன்ஜியோ பண்ணி ஸ்டண்ட் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி எல்லாம் சிலருக்கு வந்து விடுகின்றது. சில பேருக்கு பைபாஸ் பண்ணிட்டு கூட ஒரு அஞ்சாறு மாத்திரையும் காலையில டிஃபன் ஸ்நாக்ஸ் மாதிரி அந்த மாத்திரையும் சாப்பிட வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். நம்ம வந்து ரெகுலரா இந்த சாப்பாட்டிலேயே சில பொருள்களை சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா இதய நோய் வருவதிலிருந்து நம்ம காப்பாற்றிக் கொள்ளலாம். அதை பத்தி தான் இப்ப நீங்க சொல்லலான் இருக்கேன். பொதுவா இந்த செம்பருத்தி பூவினுடைய இதழ்களுக்கு இதய நோயை வராமல் தடுக்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. அதனால டெய்லி அந்த செம்பருத்தி பூவினுடைய இதழ்கள் அதை மட்டும் தனியா எடுத்து காலையில ஒரு நாலு இதழ் ஐந்து இதழ் சாப்பிட்டு வந்துருந்தோம்னா வெறும் வயிற்றுல இதய நோய் வராம காப்பாற்றலாம். அது கொஞ்சம் துவர்ப்பா இருக்கும். செம்பருத்தி பூலேயே பல ரகங்கள் பல வண்ணங்கள் இருக்கும். கூடிய வரைக்கும் அந்த சிகப்பு கலர் செம்பருத்தியில தான் அந்த எதிர்ப்பு சக்தி நன்றாக இருக்கின்றது என்கிறார்கள். அதே மாதிரி வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தா தான் இதனுடைய பலன் நல்லா தெரியும். ஏற்கனவே இதய நோய் இருப்பவங்களும் மாத்திரை சாப்பிட்டீங்கனாலும் பரவாயில்ல, இதை வந்து ஒரு நாலு செம்பருத்தி பூ இதழ்கள் சாப்பிட்டு வந்தால் நோயினுடைய பாதிப்பு வெகுவாக குறையும். இதய நோய் தீவிரமாக இருப்பவர்கள் அந்த செம்பருத்தி பூ இதழை எடுத்து அது மேல எலுமிச்சை சாறு நல்லா பிழிஞ்சு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து அடுப்புல அப்படியே சூடு ஏத்துங்க. அந்த பாகு பதம் வந்தவுடனே இறக்கி வடிகட்டி அதனோடு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து தினமும் காலையில அருந்தி வந்தாலும் இதய நோயினுடைய தீவிரத்தை வெகுவாக குறைக்கலாம். சர்க்கரை உள்ளவங்க மட்டும் அந்த சர்க்கரை போடாம அந்த அந்த புளிப்பு கலந்த துவர்ப்பு சுவையை குடித்து பழகி கொண்டால் நல்லது. வெறுமன செம்பருத்தி பூ இதழ்களை நீர் விட்டு காய்ச்சி சர்க்கரை சேர்த்து வந்தாலும் இதய நோய் தாக்கம் குறையும். எலுமிச்சம்பழம் சாறு இல்லைனாலும் பரவாயில்ல. அதே மாதிரி இதய நோய் இரத்த குழாயில் ஏற்படக்கூடிய அடைப்பை சரி செய்வதில் இஞ்சி பெரும் பங்கு வகிக்கின்றது. இஞ்சி ஜூஸ் சாப்பிடுங்க, இதய நோயிலிருந்து காப்பாற்றிக்கலாம். இன்னைக்கு ரோட்டில் பேக்கரி, டீ ஸ்டால் எல்லாம் பார்த்தீங்கன்னா இஞ்சி டீ குடிக்கிறாங்க. இஞ்சி டீ சாப்பிட்டு வந்தாலும் நல்லாயிருக்கும். இஞ்சி சாறு என்னும்போது வெறுமனே அருந்துவதை விட அதை தண்ணீரும் தேனும் கலந்து அருந்தலாம். இஞ்சி ஜூஸ் எப்படி தயாரிக்க வேண்டும்னா, இஞ்சி சாறு எடுத்து அதனோடு தண்ணீர் கலந்து எலுமிச்சஞ்சாறு, தேன், சர்க்கரை சேர்ந்தால் ஜூஸ் தயார். அதே மாதிரி இஞ்சியை துவையல், ஊறுகாய் மற்றும் சுக்கு என பல வடிவங்களையும் உணவில் சேர்த்து கொண்டா மிக சிறப்பாக இதய நோயை கட்டுப்படுத்தலாம். கேரளாவில் இந்த மா இஞ்சின்னு சொல்லுவாங்க. அந்த மா இஞ்சி ஊறுகாய் சூப்பராக இருக்கும். அது வந்து ரொம்ப விசேஷமானதாக சொல்லுவார்கள். அந்த மாதிரி பலவிதமான ரூபங்களே அந்த உணவை இஞ்சியாலான உணவுகளை தயாரித்து சாப்பிட்டு இதய நோயிலிருந்து காப்பாற்றலாம். சில பேர் இந்த ரோட்லேயும் கடையில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பருப்பி கா காமனாக கேஷுவலாக இருப்பாங்க. கொஞ்சம் வயிறு சரியில்லை, கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது அப்படின்னா கூட ஒரு இஞ்சி பருப்பி சாப்பிட்டாங்கன்னா அந்த கேஸ்ட்ரைட்டிஸ்லேருந்து லைட்டாக இதய வலி வரைக்கும் சரியாயிரும். அதே போல் தாமரை மலர்கள், தாமரை மலர் இதழ்களை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அருந்தி வந்தாலும் இதய நோய் வந்து கண்டிப்பாக குறையும். அந்த அதே மாதிரி உடலில் உள்ள கொழுப்பு சத்தை குறைக்க பூண்டு எளிதாக குறைக்கக்கூடியது. தொடர்ந்து மூணு மாதம் வெள்ளை பூண்டு சாப்பிட்டு வந்தாலும் உரிய நிவாரணம் கிட்டும். இந்த பாத்ரூம் ப்ராப்ளம் இருக்கவங்க இருக்கு, கேஸ் இருக்கவங்க எல்லாத்துக்கும் லைட்டாக ஒரு பருப்பு பூண்டு ஒரு பல்லுன்னு சொல்லுவாங்க, ஒன்று டெய்லி சாப்பிட்டு வந்தாலும், இல்லை பூண்டு துவையல் இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வாரம் ஒரு நாள் சமையலில் சேர்த்து சாப்பாடு பூண்டு துவையல் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி வத்த குழம்புல பூண்டு போட்டு சாப்பிட்டு வந்தாலும் நன்றாக இருக்கும். தாமரையிலேயே கஷாயம் செய்து குடித்து வந்தாலும் இதய படபடப்பு, மேல் சுவாசம் இதெல்லாம் சரியாகும். சின்ன வெங்காயத்திலிருந்து சாறு எடுத்து சர்க்கரை சேர்ந்து அருந்தி வந்தாலும் இதயம் வந்து பலப்படும். தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்து வந்தால் நம்ம வந்து அந்த இதய நோயை குறைப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. சார், இதை மட்டுமே பண்ணி சரி பண்ணிக்கலாமா? எதுக்கு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்க. ஒரு மினிமம் லெவல் அந்த தொந்தரவுகள் இருந்ததுன்னா நம்ம இதை கொண்டு நம்ம செய்து செய்து கொள்ளலாம். இல்லைன்னா டாக்டர் சொல்லக்கூடிய மருந்துகளை கேட்டு இது பண்ணால் பரிபூர்ண குணம் கிட்டும். ரோஜா குல்கந்து சாப்பிட்டு வந்தாலும் இதயம் வந்து பலமாகும். ஆக இவ்வாறு நம்ம அன்றாடம் கிடைக்கக்கூடிய அந்த காய்கறிகள் இதிலிருந்து பேசிக்கா நம்ம தாமரை, செம்பருத்தி பூ இதழ்கள், இஞ்சி, பூண்டு, இந்த மாதிரி நாலு சின்ன வெங்காயம், இந்த அஞ்சு ஐட்டத்துக்குள்ளே வச்சிருந்தோம்னா நம்ம இதய நோயை ஒரு கட்டுக்குள்ள வரக்கூடிய ஸ்டேஜில், பிகினிங் ஸ்டேஜிலேயே இதை சாப்பிட்டு வந்தோம்னா வராமல் கட்டுப்படுத்தி கொள்ளலாம். அனைவரும் பயன்படுத்தி பயனடையும்படி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.